அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு வந்து நிலைமின்னியல், அதாவது ஆங்கிலத்தில் Electrostatics அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன கொஸ்டின் அப்படின்னு சொன்னா, மின்கலன் ஒன்றால் ஒரு மின்தேக்கி மின்னூட்டப்படுகிறது. அப்புறமா பின்பு மின்கலன் நீக்கப்பட்டு அதே மாதிரியான அதே மாதிரியான அந்த முதல்ல உள்ள மின்தேக்கி மாதிரியே வேறு ஒரு மின்னூட்டம் இல்லாத மின்தேக்கி அதனுடன் பக்க இணைப்பாக இணைக்கப்படுகிறது. இந்த அமைப்பின் மொத்த நிலைமின்னியல் ஆற்றல் எப்படி இருக்கும்? இந்த கேள்வி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எப்படி இருக்கும்? நம்பர் ஒன், பாதியாக குறையும். ரெண்டு, மாறாமல் இருக்கும். மூணு, இருமடங்காக அதிகரிக்கும். நாலாவது, நான்கு மடங்காக அதிகரிக்கும். ஓகேயா? சரி. அப்புறமா மின்கலனில் இணைத்திருக்கும் போது ஒரு முதல் மின்தேக்கி பெற்ற மின்னூட்டம் வந்து Q is equal to C V. இதே சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வேற மாதிரி பார்த்தா V is equal to Q by C அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்லலாம் இல்லையா? Q is equal to V by C. இப்ப இரு மின்தேக்கிகளும் இணைக்கப்பட்டதால் அவை ஒரு பின் பொது மின்னழுத்தம். It attain a common potential ஆங்கிலத்தில் சொல்லுவோம், ஒரு பொது மின்னழுத்தம் பெறும். என்ன சார் பெறுது? அதாவது மின்னூட்டங்கள் ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பேட்டரியினோட போட்டதுனால ஒரு கியூங்கிற சார்ஜ் மின்னூட்டம் அதுக்கு கிடைச்சிருக்கு. அப்புறமா அதை கலத்தி அந்த சார்ஜோட சார்ஜே இல்லாத மின்னூட்டமே இல்லாத ஒரு மின்தேக்கியோட இணைக்கிறோம். அப்ப என்ன ஆகும்? இதுல இருக்கிற மின்னூட்டம் அதுக்கு போகும். எவ்வளவு நேரம் சார் போகும்? அவை ஒரு பொதுவான மின்னழுத்தத்தை பெறும் வரைக்கும் போகும். அப்ப சார்ஜும் போகும், ஆற்றலும் போகும், மின்னூட்டமும் போகும், ஆற்றலும் போகும். சரி, இந்த வி பொது எப்படி சார்? அதுக்கு ஃபார்முலா என்னன்னா, பொது மின்னழுத்தம் சொல்லும்போது மொத்தம் எவ்வளவு மின்னூட்டம் டிவைடட் பை, பொதுவா V is equal to Q by C நமக்கு தெரியும், மொத்த மின்னூட்டம் டிவைடட் பை மொத்த மின்தேக்கி திறன், Q one plus Q two divided by C one plus C two. இதான் வி பொது. சரி, இதனுடைய மதிப்பெல்லாம் எவ்வளவு சார்? Q one முதல் மின்தேக்கியில் மின்னோட்டம், அது Q ஒன்னு வச்சுக்கிடுவோம். Q ஒன்னு வச்சுக்கலாம்ல, தப்பு இல்லை. ஏன் சார் Q one அப்படின்னா Q two பார்க்கலாம். Q two என்பது அடுத்த மின்தேக்கியில் மின்னோட்டம் ஜீரோ. ஏன் சார் மின்னூட்டம் இல்லாத மின்தேக்கின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? சரி, அதே மாதிரி C one is equal to C two is equal to C. எப்படி சார் சொன்னாங்கல்ல, அதே மாதிரியான மின்தேக்கி. அப்ப C one is equal to ரெண்டு சமங்கும் போது நம்ம C என்று அதை எடுத்துக்கொள்ளலாம். சரி, அப்ப V பொதுவுக்கு ஃபார்முலா என்ன? Q one plus Q two Q plus zero divided by C one plus C two C plus C. அப்ப என்ன சார் அர்த்தம்? Q divided by two C. சரியா? அப்ப Q by Cங்கிறது எவ்வளவுன்னு பார்த்தோம்? Vன்னு பார்த்தோம். Q is equal to V C Vன்னு பார்த்தோம். அப்ப V is equal to Q by C தான் இல்லையா? அப்ப Q by C என்பது V டிவைடட் பை ரெண்டு வந்திருக்கு. அப்போ முதல்ல அந்த மின்தை சாரி இந்த பேட்டரி மின்கலனோட இணைச்சிருந்தோம் இல்லையா, முதல் கெப்பாசிட்டர், முதல் மின்தேக்கிய, அதனுடைய பொட்டன்ஷியல் அதாவது மின்னழுத்தம் வந்து வி. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ண பிறகு, இணைத்த பிறகு அதனுடைய பொது மின்னழுத்தம் வந்து we by two. சரியா? சரி, அடுத்து இப்ப நம்ம ஆற்றல் பார்க்கணும். தொடக்க ஆற்றல், அதாவது பேட்டரியோட சேர்ந்து அது ஃபுல்லா சார்ஜ் ஆகிருக்கும் போது எவ்வளவு சார்? You one படிச்ச ஒரே ஒரு மின்தேக்கி தான், one by two into C V square. சரியா? அப்ப அதில் உள்ள மின்னழுத்தம். ஸோ இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்குவோம். இறுதி ஆற்றல் எவ்வளவு சார்? இறுதி ஆற்றல் வந்து ரெண்டு மின்தேக்கிக்கும் சேர்த்தா இருக்கும். So one by two into, அப்போ சிக்கு பதிலாக என்ன கொடுக்கணும்? டூ சி. ஆனால் ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா, ரெண்டு மின்தேக்கி டிவைடட் பை விக்கு பதிலாக என்ன கொடுக்கணும்? V by two the whole square. அப்போ that is இந்த இங்கே போட்ட மாதிரி one by two into two C into V square by four. உள்ள ஸ்கொயர் உள்ள போனால் அப்படி வரும், வி ஸ்கொயர் பை ஃபோர். திரும்ப அதை எழுதுறோம், ஒன் பை டூ, கீழே ரெண்டு இருக்கு, சாரி மேல ரெண்டு இருக்கு, கீழே நாலு இருக்கு, ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு. அப்ப சிவி ஸ்கொயர் பை ஃபோர். அப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹாஃப் சிவி ஸ்கொயர் இந்த இடத்துல you one by two. அப்ப U one divided by two, இது மூணாவது சமன்பாடு. நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? சமன்பாடு ரெண்டு மற்றும் மூன்றின் படி U two is equal to U one by two. அதாவது தொடக்க ஆற்றல் இறுதி ஆற்றல் வந்து தொடக்க ஆற்றலையோட கம்பேர் பண்ணும்போது பாதியாக இருக்குது. அமைப்பின் மொத்த நிலை மின்னியற்றல் ஆற்றல் பாதியாக குறையும் என்கின்ற முதல் தெரிவு, முதல் ஆப்ஷன், முதல் ஆன்சர் சரியான விடை. சரியா? இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இப்ப நம்ம இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி இதை U U two is equal U one by டூன்னு கண்டுபிடிச்சு இது பாதியாக குறையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாலு ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னாலே நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? என்னென்ன கொடுத்திருந்தாங்க? முதல் ஆப்ஷன் பாதியாக குறையும், ரெண்டாவது அது மாறாது அப்படியே இருக்கும் அப்படின்னு இருக்கும். மூணாவது ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமாகும். நாலாவது நான்கு மடங்கு அதிகமாகும். இது பார்த்தா எப்படி சார் தெரியும் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே மின்தேக்கிகள் தங்களுக்குள் மின்னூட்டங்களை பரிமாற்றிக் கொள்ளும் பொழுது, பகிர்ந்தளிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆற்றல் இழப்பு மட்டுமே ஏற்படுமே தவிர ஆற்றல் ஏற்றம் ஏற்படாது. ஆற்றல் கெயின் இருக்காது, எனர்ஜி லாஸ் தான் இருக்கும். இது ஒரு கான்செப்ட், மின்தேக்கிகளை பற்றிய ஒரு கருத்துரு. இந்த கருத்துரு நம்ம ஞாபகம் வச்சிருந்தேன்னு சொன்னா இந்த கணக்கை ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதே இல்லை. பாதியாக குறையும். மற்றதெல்லாம் ரெண்டு மடங்கு அப்படியே மாறாது, நாலு மடங்கு அப்படின்னு கொடுத்ததுனால எங்க குறையுதோ அது மட்டும். அதுவே ஒரு விட பாதியாக குறையும், கால்வாசியாக குறையும், மூன்றில் ஒரு பங்காக குறையும் அப்படின்லாம் போட்டா நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் போட்டாகணும். பட் இந்த கணக்குல அந்த வாய்ப்பு இருக்கு, அதனால உங்களுக்கு சொல்றேன். ஓகேயா? சரி, இப்ப இதோட சேர்த்து இந்த நிலைமின்னியல் Electrostatics பாடத்துல இது வரைக்கும் மொத்தத்துல பத்து கேள்விகள் பார்த்துட்டோம். முதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு சேர்த்து. ஓகேயா? பத்து கேள்வி. இனி வேறு ஒரு அடுத்த ஒரு கேள்வி வந்து நாளைய வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.